இங்கே ஒருத்தன் அட்வென்ச்சர் பண்ணிட்டு இருக்கும்போது இடையில ஒரு நாயை பார்க்கறான். அதுக்கு பரிதாபப்பட்டு 2 பிஸ்கட்டையும் போடுறான். மறுபடியும் சைக்கிள் எடுத்துட்டு அவங்க குரூப்போட ரைடு கிளம்பிடுறாங்க. அப்ப இடையில ஒரு ஷார்ட்கட் இருக்குன்னு சொல்லி அவங்க குரூப்போட சேர்ந்து அந்த ஷார்ட்கட்ல போறாங்க. போற வழியில அவங்க குரூப் மெம்பர் ஒருத்தருக்கு அடிபட்டுருது. அப்போதைக்கு பாத்தீங்கன்னா அந்த நாய் வந்துருது. அதை பார்த்துட்டு இவ்வளவு தூரம் நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்குன்னு சொல்லி ஹீரோ சொல்றாரு. ஹீரோ இதை நம்ம கூடயே கூட்டிட்டு போலான்னு சொல்றாரு. இருந்தாலும் குரூப்ல இருக்கவங்க எல்லாம் மாட்டேன்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஹீரோவோட பிடிவாதத்தால கூட்டு போயிடுறாங்க. அவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க முன்னாடி வந்து நாய் குலைக்குது. இவங்களுக்கு என்ன ஏதுன்னு புரியல. முன்னாடி பார்த்தா பெரிய பள்ளம் இருக்கு. அதுல இருந்து இவங்களை ப்ரொடக்ட் பண்ணியிருக்கு. உடனே அந்த குரூப் மெம்பர்ஸுக்கெல்லாம் இது மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துருது. இதுக்கு ஒரு பேர் வைக்கலாம்னு சொல்லி ஆர்த்தர்னு பேரும் வைக்கிறாங்க. ஹீரோ எங்க போனாலும் இந்த நாயை கூட்டிகிட்டே போறாரு. அப்போதைக்கு ஒரு போட் ரேஸ் நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா ஹீரோ கலந்துக்குவாரு. அதுல நாயை கூட்டு போக மாட்டாரு. உடனே அந்த நாய் பாத்தீங்கன்னா அவங்க பின்னாடியே ஓடி அந்த தண்ணிக்குள்ளேயே குதிச்சு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஹீரோவும் மனசு கேட்காம அந்த போட்டை நிப்பாட்டிடுவாரு. மற்ற மெம்பர்ஸ்லாம் அவங்கள பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் முந்திட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இதுல எப்படி ஜெயிக்க முடியாதுன்னு. அந்த நாய்க்காக வெயிட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அந்த ரேஸ்லயும் பாத்தீங்கன்னா தோத்துருவாங்க. என்னதான் ரேஸ்ல தோத்தாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட நினைக்க மாட்டாங்க. அந்த நாய் பாத்தீங்கன்னா மத்தவங்களோட மனசெல்லாம் கவர்ந்துரும், உங்க குரூப் மெம்பர்ஸோட மனசையும்.